வணக்கம் மதிமா யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது இதுவரைக்கும் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம் மதிமா யூடியூப் சேனல் சார்பில் இந்த மலர் மாலையை அணிவிக்க ஆரம்பிக்கலாமா சார் ஓ நடிகராக அவர் யாருமே வெற்றி பெற முடியாத அளவுக்கு வளர்ந்தார் அரசியல் தலைவர் அல்லது முதலமைச்சர் என்று பார்த்தீர்களானால் அதிலேயும் வெளிநாட்டிலே இருந்து தேர்தலில் வெற்றி பெற்ற ஒரே முதலமைச்சர் இந்தியாவிலேயே மட்டுமில்லை உலகத்தில் இவர் யாருமே கிடையாது அமெரிக்காவில் படுத்துக்கொண்டு இங்கே வெற்றி பெற்று முதலமைச்சர் ஆனார் அதே நேரத்தில் அண்ணாவின் அரசியல் நாகரிகத்தையும் கடைபிடித்தவர் மேடையில் யாராவது கருணாநிதி இப்படி செய்தார் அப்படின்னா சட்டையை பிடிச்சு விழுத்து நீயா பேர் வச்ச கலைஞர் சொல்லு அப்படின்னு சொல்லுவார் அப்படிப்பட்ட அரசியல் நாகரிகம் தமிழர்களுக்கும் தமிழ் மொழிக்கும் அவர் ஆத்திய பங்கை நாம் மறக்க முடியாது ஏழைகளுக்காகவே அவர் வாழ்ந்தவர் எந்த திட்டம் போட்டாலும் அது ஏழைக்கு போய் சேர வேண்டும் என்று நினைத்தார்கள் அது ஒரு பக்கம் கல்வி தனக்கு கிடைக்கவில்லை ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று முடிவெடுத்து தமிழ்நாடு முன்னணியில இருப்பதற்கு அடிப்படை காரணமாக இருந்தவர் எல்லோருமே காரணமாக இருந்தார்கள் அவர்தான் இந்த காலேஜ் என்ற ஒரு அமைப்பை கொண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல துவக்கி முதல்ல பாலிடெக்னிக் அடுத்து இன்ஜினியரிங் காலேஜ் அடுத்து பொறியியல் கல்லூரிகள் இந்த மெடிக்கல் காலேஜ் என்று ஆரம்பித்து அவர் காலத்தில் எனக்கு முன்னாலே சொன்னதை போல பத்து கல்லூரிகளை தேர்ந்தெடுத்தார் அதுவரை மொத்தமே பத்து கல்லூரிகள் தான் தமிழ்நாட்டில் இருந்தன அரசு கல்லூரிகள் அரசு உதவி பெறுகின்ற கல்லூரிகள் என்று அவர் ஆரம்பித்து இன்றைக்கு அது எங்கே போயிருக்கிறது என்றால் நானூத்தி நாற்பது என்ஜினியரிங் கல்லூரிகள் பொறியியல் கல்லூரிகள் தமிழ்நாட்டில் இருக்கின்றன அதற்கு அவர்தான் காரணம் அதே மாதிரி பல்கலைக்கழகங்கள் அவர் வந்த பிறகுதான் ஆறு பல்கலைக்கழகங்களை துவக்கினார் அண்ணா பல்கலைக்கழகமே அவர் ஆரம்பித்ததுதான் தமிழ் பல்கலைக்கழகம் அவர் ஆரம்பித்துதான் பாரதியார் பெயராலே பாரதிதாசன் பெயராலே அது மட்டுமல்ல எல்லாவிடமும் முக்கியம் பிச்சாண்டி அவர்கள் நூலில் எழுதியிருக்கிறார் மதர் தெரசா அம்மையாரை தன்னுடைய காரிலேயே அழைத்து கொண்டு போய் கொடைக்கானலே மத தெரசா பல்கலைக்கழகத்தை துவக்கி வைக்கின்ற ஒரு வாய்ப்பை அவர்களுக்கு கொடுத்தார்கள் இதெல்லாம் பார்க்கும் பொழுது அவருக்கு படிக்கின்ற வாய்ப்பில்லை ஆனால் அந்த கல்வி எல்லோரும் பெற வேண்டும் என்று நினைத்தார் ஏழைகளுக்கு செய்கின்ற உதவி என்பது அவருக்கு உணவு கொடுப்பது ஆடை கொடுப்பது எல்லாம் என்றாலும் அது கொஞ்ச காலத்திற்கு அவர்களே தங்களை பார்த்து கொள்ளுகின்ற அளவுக்கு கல்வி ஒன்றால் தான் செய்ய முடியும் அதனால்தான் கல்விக்கு முக்கியத்துவம் அளித்தார் எப்படி பள்ளி கல்விக்கு காமராஜரை சொல்லுகின்றோமோ காரணம் காமராஜர் தன்னுடைய ஆட்சியில் அவரும் பத்தாண்டு காலம் இவரும் பத்தாண்டு காலம் அவர் பன்னெண்டாயிரம் பள்ளிகளை துவக்கியதை எப்போதும் நாம் மறப்பதில்லை அதேபோல் நம்முடைய புரட்சித் தலைவர் அவர்கள் உயர்கல்வியிலே தமிழகத்தை இந்தியாவினுடைய முதல் மாநிலமாக மாற்றி காட்டினார்கள் இன்றைக்கும் அதனுடைய விளைவை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் உலகத்திலே ரெமிடன்ஸ் என்று சொல்லுவார் இந்த ஒரு நாட்டிலே இருந்து வெளிநாட்டிலே போய் சம்பாதித்து திரும்ப அனுப்புகின்ற அந்த பணத்துக்கு பெயர் ரெமிட்டன்ஸ் என்ற பெயர் உலகத்திலேயே அதிகமாக வருவது இந்தியாவுக்குத்தான் இந்த இருபத்தி லே பதினோரு லட்சம் கோடி ரூபாய் வந்திருக்கிறது அதில் கணிசமான தொகை நமக்கு வருகிறது தமிழ்நாட்டுக்கு வருகிறது என்றைக்கும் எம்ஜிஆர் நமக்கு பணம் கொடுத்து கொண்டே இருக்கிறார் இல்லையானா இங்க நடக்காது இவ்வளவு பேர் என்ஜினியர்கள் ஆண்டுக்கு ரெண்டு லட்சம் என்ஜினியர்களை நாம் இங்கே இருந்து அனுப்புகிறோம் பல பேர் நினைக்கிறார்கள் படித்தால் வேலை கிடைக்குமோ கிடைக்காது என்று வேலை எல்லோருக்கும் இருக்கு ஒன்று அதற்கு தகுந்த போல் அவர்களை நாம் தயாரிக்க வேண்டும் அதற்கு வேண்டிய பயிற்சி அளிக்க வேண்டும் அதை கல்லூரிகள் நிச்சயமாக பல்கலைக்கழகங்களும் கல்லூரிகளையும் அதை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறேன் அவர் தமிழ் பல்கலைக்கழகம் அதுவரை தமிழுக்கு பல்கலைக்கழகமே இல்லாமல் இருந்தது முதன்முறையாக அது மட்டுமல்ல அதற்கு பெரிய பல்கலைக்கழகம் இருக்கும் என்று தொள்ளாயிரம் ஏக்கரை கொடுத்தார்கள் அவை நம்ம அவை நடராஜன் அவர்களை முதல் முறையாக அதற்கு துணைவேந்தராக நியமித்தார்கள் ஐஏஎஸ் அதிகாரி அல்லாதவர்களை நியமிப்பதில்லை அதனால் அவரை நியமித்தார்கள் அந்த பல்கலைக்கழகம் தமிழுக்காக இருக்க வேண்டும் என்று இதுவரை தமிழ்நாட்டில் யாருமே அதை செய்யாத செய்தார்கள் அது மட்டுமல்ல தமிழர்கள் எங்கே வாழ்ந்தாலும் வேறு மாநிலங்களில் இருந்தாலும் வேறு நாடுகளில் இருந்தாலும் அவர்களுக்காக எல்லா உதவியும் செய்ய வேண்டும் என்று வைத்தார் அது உங்களுக்கு தெரியும் குறிப்பாக இலங்கையிலே தான் தமிழர்களுக்கு பிரச்சனை இருந்தது ஏழு தமிழர்கள் போராடி கொண்டே இருந்தார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றிலே இருந்து எண்பத்தி மூன்றிலேயே கருப்பு சட்டையை போட்டு விட்டார் எங்களை எல்லாரும் போட சொன்னார் எல்லோருமே கருப்பு சட்டை அணிந்து அதிகாரிகள் போட்டார்களான்னு தெரியாது எல்லாரையும் கருப்பு சட்டை அணிய சொன்னார்கள் அது மட்டுமல்ல எனக்கு ஞாபகம் இருக்கிறது அப்போது என்று ஒரு அமைப்பு இருந்ததுங்க அதனுடைய தலைவர் அமிர்தலிங்கம் அவர்கள் தமிழர்கள் ஒரு மூணு நாலு கட்சி வச்சிருந்தாங்க தமிழர்கள் எப்போ ஒரு கட்சி இருக்க மாட்டாங்க அந்த டிவிஎல்எஃப் தலைவர் அமிர்தலிங்கம் அவர்களையும் அவருடைய துணையாரர்களையும் வேலூருக்கு அழைத்து கொண்டு போய் பொதுக்கூட்டம் நடத்தி கொஞ்சம் பணம் வசூல் செய்து நான் கொடுத்து அனுப்பினேன் இன்னொரு ஒரு தலைவர் அவர் பேர் மந்தத்து அவருக்கு எஸ்டி சோமசுந்தரன் என்னோட அவரும் இருந்தவர் அவர் தனியாக உதவி செய்து கொண்டிருந்தார் ஒரு நாள் ரெண்டு பேரையும் புரட்சி தலைவர் கூப்பிட்டு எங்களை உட்கார வைத்து தமிழர்களுக்கு உதவி செய்கிறீர்கள் ரொம்ப நல்லதுதான் இலங்கை தமிழர்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும் ஆனால் தனித்தனியாக செய்யாமல் ஒரே மாதிரி செய்தால் என்ன என்று சொல்லிவிட்டு அப்பொழுது அவர் சொன்னார் கடைசி வரை அங்கே தலைவராக இருக்க போவது தமிழர்களை வழிநடத்த போவது பிரபாகரன் தான் பிரபாகரனுக்கு செய்வோம் என்று சொன்னார் பிரபாகரன் அவருடைய ஒரே ஒரு படத்தை தான் வைத்திருந்தார் அது எம்ஜிஆர் படம் தான் தலைவர் மட்டும் இன்னும் கொஞ்ச நாள் வாழ்ந்திருந்தால் இந்திரா காந்தி அம்மையார் இருந்திருந்தார் நிச்சயமாக தமிழர்களுக்கென்று ஒரு நாடு வந்துவிட்டிருக்கும் வழக்கமா சொல்லுவோம் தமிழன் இல்லாத நாடு இல்லை ஆனால் தமிழனுக்கென்று ஒரு நாடு இல்லைன்னு சொல்லுவோம் அது தீர்ந்தெடுக்கும் அது முடியவில்லை அதற்கு அடிப்படையாக அவர்களுக்கு எல்லா செலவுகளையும் அவர்களுக்கு செய்து போதுமான அளவுக்கு அவர்களுக்கு உதவி செய்து இலங்கை தமிழர்களை காப்பாற்றியவர்கள் அவர்கள் இப்படி எந்த துறையாக இருந்தாலும் அதில் அவர்தான் முதலாக இருந்தார்கள் தமிழுக்கு தமிழர்களுக்கு கல்விக்கு ஏழைகளுக்கு அதிகம் செய்தார் அவர்கள் நிறைய அதை பற்றி எழுந்திருக்கிறார்கள் நீங்கள் வாங்கியதை படிக்க வேண்டும் சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்து அறுபத்தாறு லட்சம் மாணவர்களுக்கு சத்துணவு வழங்கப்பட்டது முதன் முதலாக இது ஆரம்பித்தது முதல்ல சென்னை மாநகரில் தியாகராய செட்டியார் ஆரம்பித்தார் ஜஸ்டிஸ் கட்சியுடைய தலைவர் தியாகராயர் அவர்கள் துவக்கினார்கள் கொஞ்ச நாளில் நின்று போய்விட்டது அதற்கு பிறகு காமராஜ் அவர்கள் அதை கொண்டு வந்தார்கள் ஓரளவுக்குத்தான் அது வெற்றி பெற்றது ஆனால் நம்முடைய தலைவர் அவர்கள் கொண்டு வந்து அதை மிகப்பெரிய திட்டமாக அதிகாரிகள்லாம் சந்தேகப்பட்டார்கள் இதை முடியுமா இதில் பணம் இருக்கிறது தமக்கு கொடு பணம் செலவு செய்ய முடியுமெல்லாம் என்ற போது எல்லாம் எப்படியும் வெற்றி பெற வேண்டும் என்று நினைத்ததை கொண்டு வந்தார்கள் அதற்கு பிறகு காலணி கொடுத்தார்கள் அதை பற்றி பிச்சாண்டியவர்கள் நிறைய எழுதியிருக்கிறார் காரில் போகும்போது நீ பார்த்து எனக்கு சொல்ல வேண்டும் எவ்வளவு பேர் செருப்பு போட்டிருக்கார்கள் எவ்வளவு பேர் போடவில்லை என்பதை எனக்கு கணக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னதை பிச்சாண்டியவர்கள் இந்த புத்தகத்தில் எழுதியிருக்கிறார்கள் அவர்களுக்கு பெண்களுக்கு காலனி அடி எல்லாம் போகாது அவர்களுக்கு வியாதிகள்லாம் வந்துவிடும் அதனால காலணி கொடுக்க வேண்டும் என்பது இப்படி ஏழைகளை பற்றியே நினைத்தார் எதை செய்தாலும் அது ஏழைகளுக்கு போய் சேர வேண்டும் ஏழை மக்களுக்கு போய் சேர வேண்டும் என்று நினைத்தார்கள் அப்படிப்பட்ட ஒருவர் நம்மிடையே வாழ்ந்தார் இங்கே எல்லோரும் பெருமையோடு சொல்லிக் கொள்கிறோம் அவரோடு பணியாற்றவுலாம் எம்ஜிஆர் மாதிரி ஆகிவிட்டார் ஏன் நம்ம எல்லாம் பார்க்கறோம் ஐஏஎஸ் ஐபிஎஸ்லாம் இவங்களை பார்த்தா நமக்கு எம்ஜிஆர் ஞாபகம் வந்துவிடுகிறது அது மாதிரி ஒரு பெரிய சகாப்தத்தையே உருவாக்கி விட்டு போனவர் இப்பொழுதுதான் நான் சைதை கேட்டிருந்தேன் கேட்டுருந்தேன் எவ்வளவு புத்தகங்கள் எம்ஜிஆரை பற்றி வந்திருக்கிறது நான் நிறைய நூறு நூற்றம்பதுக்கு மேலே இருக்கணும்னு அவர் சொல்கிறார் இதுலேயும் கிட்டத்தட்ட ஐயாயிரம் புத்தகங்கள் வந்திருக்கின்றன அப்படியானால் ஒரு வேர்ல்ட் ரெக்கார்டு தான் இதுவரை யாரும் ஒரு தனிப்பட்ட மனிதனை பற்றி ஆயிரக்கணக்கான புத்தகங்கள் வந்ததே கிடையாது அது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஒருவருக்குத்தான் உண்டு எதிர்கட்சிகளை மதிக்க வேண்டும் என்பது அறிஞர் அண்ணா அவர்கள் அரசியல் நாகரிகம் வேண்டும் என்று சொன்னார்கள் அதை வாழ்க்கையில கடைபிடித்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அதைதான் என்றைக்கும் நாம் தமிழ்நாட்டிலே மேற்கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் சிலவற்றில் நமக்கு கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும் கட்சிகளுக்குள்ளே அது இயல்புதான் ஆனாலும் தமிழர்களுக்கு என்று வருகின்ற போது அனைவரும் ஒன்றாக உட்கார்ந்து பேசுகின்ற ஒரு மனப்பான்மை விவாதிக்கின்ற மனப்பான்மை கலந்து பேசுகின்ற மனப்பான்மை வேண்டும் அப்படிப்பட்ட எண்ணம் அவரிடத்துல இருந்தது எனக்கு ஒன்றுமோ கோருகிறது என்னுடைய மாமனார் அவர்கள் பேருந்து உரிமையாளர் பஸ் உரிமையாளர் சங்கத்திற்கு பொருளாளர் அவர்கள் போய் கொஞ்சம் பணம் வசூல் செய்து தேர்தல் நிதியை கொண்டு போய் இவரிடத்தில் கொடுத்தார் கொடுத்து முடித்துவிட்டு விட்டு புறப்படும் போது அவர் சொன்னாராம் நேராக போயிடாதீங்க கோபாலபுரம் போய் அவரையும் பார்த்துட்டு போங்க இது எங்கேயாவது நடக்குமா ஒரு ஆளுங்கட்சி தலைவர் முதலமைச்சர் அவருக்கும் கொஞ்சம் கவனிச்சுட்டு போங்கன்னு சொல்ற அரசியல் நாகரிகம் அவரிடத்தில் இருந்தது அதை இன்றைய தலைவர்கள் பெற வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன் அப்படி இருந்தால் நிச்சயமாக தமிழர்கள் மேலே வர முடியும் அதே கல்விக்கு அவர் கொடுத்த முக்கியத்துவத்தை நிச்சயமாக நாம் செய்ய வேண்டும் இன்னும் நிறைய கல்லூரிகள் வர வேண்டும் அல்லது பல்கலைக்கழகங்கள் வளர வேண்டும் அவைகள் நல்ல தரமான கல்வியை தருகின்ற பல்கலைக்கழகங்களாக இருந்தால் உலகெங்கு நமக்கு வேலை வாய்ப்பு இருக்கிறது அதை நான் குறிப்பிட விரும்புகிறேன் நிறைய பேராசிரியர்கள் வந்திருக்கிறீர்கள் துணைவேந்தர்கள் வந்திருக்கிறார்கள் வாய்ப்பு நிறைய இருக்கிறது இங்கேயே அவ்வளவு பேருக்கும் வேலை கொடுக்க நம்மால் முடியாது ஆனால் உலகெங்கும் வேலை வாய்ப்புகள் இருக்கின்றன இன்றைக்கு விஐடி வளர்ந்திருப்பதற்கே வளர்ந்ததுக்கே அவர்தான் காரணம் வளர்ந்ததுக்கும் அவர்தான் காரணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலே நான் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டேன் என்னை கூப்பிட்டு நான் அவரோடு கொஞ்சம் பிரச்சனையாக இருந்ததுக்கு கருத்து வேறுபாடுகள் இருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்திலே தான் நான் கொஞ்சம் லேட்டாக சேர்ந்தேன் இவங்கெல்லாம் முதல்லையே போயிட்டாங்க எழுபத்தி ரெண்டில் நான் அப்போ திமுகவிலே நாடாளுமன்ற குழுவின் துணைத் தலைவராக இருந்தேன் டெப்டி லீடர் இருந்த டிஎம்கே பார்லிமெண்டரி பார்ட்டி முதல்ல சேரவில்லை அதற்கு பிறகு சிஎம்சி ஆஸ்பத்திரி விஷயத்தில் தகராறு ஏற்பட்டு நான் ராஜினாமா செய்தேன் உடனே எனக்கு ஆலை அனுப்பிவிட்டார்கள் புரட்சித் தலைவர் அவர்கள் வந்து சேர சொல்லுங்கள் நான் போய் எனக்காக ஒரு தனியாக பொதுக்கூட்டமே நடத்தினார் பாலாத்தில் ஆற்காட்டுக்கும் ராணிப்பேட்டைக்கு மத்தியில் ஒரு பெரிய பொதுக்கூட்டம் போட்டு ஒரு ரெண்டு லட்சம் பேருக்கு மேலே வந்தாங்க அந்த பொதுக்கூட்டத்தில் பேசும்போது நான் பேசுவதற்கு வரவில்லை விஸ்வநாதன் என்ன பேசுகிறார் என்று கேட்பதற்கு வந்திருக்கிறேன் என்று சொன்னதை நான் நினைவில் வைத்திருக்கிறேன் இல்லை அண்ணா மாதிரியே தான் அப்படி அதற்கு பிறகு நீங்கள் நாடாளுமன்றமா சட்டமன்றமானு கேட்டார் என்பதில் நான் வந்து நாடாளுமன்றத்துக்கே போறேன்னு வேணா வேணாம் நீங்கள் சட்டமன்றத்துக்கு வந்துடுவேன்னு சொல்லி தொகுதியை அவரை தேர்ந்தெடுத்து சட்டமன்ற உறுப்பினராக்கினார் நான் என்ன சொல்ல வந்தேன் என்று சொன்னால் அவருடைய பெருந்தன்மையை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும் எழுபத்தி ஆறாம் ஆண்டு கட்சியினுடைய பெயரை அண்ணா திமுக என்பதை அனைத்திந்திய திமுக என்று மாற்றினார்கள் எல்லோரும் பச்சை கொள்ள வேண்டும் என்று யாரோ சொல்லி அவரை அதை ஒப்புக்கொண்டு அவரை பச்சை குத்தி கொண்டார் நாங்கள் ஒரு சிறு குழுவினர் கோவை செய்யன் விருதுநகர் சீனிவாசன் நான் இன்னும் கொஞ்சம் பேர் சென்று அதை எதிர்த்தோம் அது கூடாது அண்ணா திமுக அனைத்திந்திய அண்ணா திமுக என்று அழைக்கக்கூடாது என்று சொன்னோம் பச்சை குத்திக் கொள்வது சரியல்ல என்று சொன்னோம் ஆக அதற்காக ஒரு பொதுக்குழுவே போட்டார் கோவையில் ஒரு பொதுக்குழு நடைபெற்றது அந்த பொதுக்குழுவில் விவாதம் நடந்தது ஆதரித்து பேசுபவர்கள் ஒரு பக்கம் எதிர்த்து பேசுவது பக்கம் அவரே எல்லோரையும் அழைத்து பேச சொன்னார் பேசி முடித்துவிட்டு அவரை ஏற்று யாரும் போய் பேசுவாங்க நாங்க தான் கொஞ்சம் பேர் பேசி முடிக்கிற நேரத்தில் விளக்கு அணைந்து விட்டது டார்ச் எடுத்து நேராக எனக்கு முகத்தில் அடிச்சு இப்ப என்ன ஏத்துக்கிறீங்களான்னு ஒத்துக்கிறீங்களான்னு கேட்டார் ஆமா ஆமா ஒத்துக்கிறேன்னு சொன்னேன்னா அவ்வளோ பேரும் ஆதரவா இருக்காங்க நாங்க தான் கொஞ்சம் பேர் ஒரு பத்து இருபது பேர் எதிர்ப்பாக இருந்தோம் அதை நான் இவ்வளவுன்னு சொல்லி கடைசியில் நாங்கள் கட்சியை விட்டு வெளியே போக வேண்டிய சூழ்நிலை ஒரு ஒரு ஒன்றரை ஆண்டுகளுக்கு மேலே இருந்தோம் அவர் எழுபத்தேழுல ஆளுங்கட்சியானார் நாங்கள் அவ்வளோ நாள் அழ எனக்கு எங்கள் மாநிலத்தில் எந்த மாநிலத்தில் கட்சி வேலையாக இருந்தாலும் என்னைத்தான் அனுப்பி வைப்பார்கள் குறிப்பாக கர்நாடகா ஆந்திரா என்று அப்படி இருந்து நான் வெளியே இருந்து விட்டேன் அவரே எனக்கு ஒரு ஆளை அனுப்பினார் அனுப்பி நாம் எதிர்கட்சியாக இருந்தபோது போது நம்மோடு நிறைய கட்சி பணிகள்லாம் செய்திருக்கிறார் நாம் ஆளுங்கட்சி ஆன அவர் ஏன் வெளியே இருக்க வேண்டும் வர சொல்லுங்கள் என்று சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல திரும்ப எழுபத்தி ஒன்பதுன்னா என்பதுக்கு முன்னால் தேர்தலுக்கு முன்னால் நான் வந்து சேர்ந்தேன் அதுக்கு பிறகுதான் என்று சட்டமன்ற அப்போ தான் நினைத்தேன் அவரை எதிர்த்து பேசியிருக்கிறோம் அவரை அவர் எதிர்த்து அறிக்கை விட்டு இருக்கிறோம் ஆனாலும் அதையெல்லாம் கவலைப்படாமல் பெருந்தன்மையோடு என்னை மறுபடியும் அழைத்து வந்து சட்டமன்ற உறுப்பினராக்கிறார்கள் என்றைக்கு வாழ்நாளே நான் மறக்க முடியாது அப்படி மக்களுக்காக வாழ்ந்த தலைவர் அவரோடு பழகிய அவ்வளவு பேரும் எல்லாம் எம்ஜிஆர் புகழ்பாடுபவர்களாகத்தான் இருக்கிறோம் யாருமே அவரை எதிர்த்து பேசுகின்ற சூழ்நிலையே இருக்காது அவரை ஆதரிக்காமல் புகழ்பேடலும் இருக்க முடியாது அப்படி தமிழ்நாட்டிலே ஒரு தலைவர் பிறந்து வளர்ந்து உலக தலைவராகவே மாறிவிட்டார்கள் அவரை போல் இதான் இப்ப செய்திகள் சொன்ன அண்ணாவுக்கு வந்து அவருடைய சாவு ஒரு ரெக்கார்டு உங்களுக்கு தெரியும் சாவிலை சரித்திரம் படைத்தவர் சொல்லுவோம் ஒன்றரை கோடி பேர் அவர் சாவில கலந்து கொண்டார்கள் இட்ஸ் வேர்ல்ட் ரெக்கார்டு அதே மாதிரி ஒருவரை பற்றிய புத்தகங்கள் வந்திருப்பது எம்ஜிஆர் தான் அது ஒரு வேர்ல்ட் ரெக்கார்டாக வேண்டும் என்று நான் சொன்னேன் அப்படி நடந்து கொண்டிருக்கிறது அப்படிப்பட்ட ஒருவரை பற்றி அவரோடு ஒரு பத்தாண்டுகள் ஒன்பதாண்டு காலம் அவரோடு பணியாற்றுகின்ற வாய்ப்பை பெற்ற பிச்சாண்டி அவர்கள் இவரே கொடுத்து வைத்தவர் தான் ஒன்பது வருஷம் அவரோட தொடர்ந்து இருக்க முடியாது பல பேர் வந்திருக்கிறார்கள் அவரோடு பணியாற்றிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் மற்ற அரசு ஊழியர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் பிச்சாண்டி அவர்கள் நான் சிறந்த நிர்வாகம் தான் பார்த்தேன் இப்பதான் தெரியுது ஒரு சிறந்த எழுத்தாளராக மாறிவிட்டார்கள் அவர்களுடைய வாழ்த்துக்களை சொல்லி முடிக்கின்றேன் நன்றி வணக்கம் நாட்டினுடைய ஏழை எளிய மக்களுக்காக என்னென்ன திட்டங்களை தீட்ட வேண்டும் என்று அதற்கு உதாரணமாக நம்முடைய அலெக்சாண்டர் அவர்கள் சொன்னார்கள் அவ்வளவு மனித நேயம் படைத்தவர் புரட்சி தலைவர் அவர்கள் நம்முடைய துரைசாமி அவர்கள் சொல்லுகின்ற போது எந்த துறையாக இருந்தாலும் சினிமா துறையாக இருந்தாலும் அதிலே புரட்சி தடைய புரட்சி நடிகராக தன்னை தனிப்பட்ட முறையிலே அனைவரும் கவரக்கூடிய ஒரு மனிதராக அந்த துறையிலே விளங்கினார்கள் அரசிலே தன்னை இணைத்து கொண்டிருக்கின்ற போது இந்தியா மட்டுமல்ல உலக நாடுகள் போற்றுகின்ற அளவிற்கு ஒரு சிறந்த முதலமைச்சராக நடத்தி காட்டிய ஒரு பெரிய பெருமை புரட்சி தலைவருக்கு உண்டு பதவிகள் எந்த பத எந்த நேரத்திலும் வரலாம் போகலாம் ஆனால் மனித நேயம் என்பது கோடிக்கணக்கானவர்களே ஒருவருக்குத்தான் அந்த மனித நேயம் அப்படிப்பட்ட பல கோடி பல கோடி மக்களின் இடையிலே முழுமையான மனித நேயம் படைத்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் என்பதற்கு எத்தனையோ உதாரணங்கள் இங்கே சொன்னாலும் கூட என்னை பொறுத்த மட்டும் ஓரிரு உதாரணங்கள் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன் புரட்சி தலைவர் அவர் சொல்லியதை போல எழுபத்தி ரெண்டாம் ஆண்டிலேயே அவர் ஆரம்பித்த அந்த கட்சி கழகத்திலே எங்களை போன்றவெல்லாம் இணைத்து நான் திருவள்ளூர் மாவட்டத்திலே ராமாபுரம் என்ற ஒரு கிராமத்திலே விவசாய குடும்பத்திலே பிறந்திருந்தாலும் அந்த நேரத்திலே தலைவர் அவர்கள் சினிமா துறையிலே நடிக்கின்ற போது அவருடைய சினிமாவை பார்க்க வேண்டும் என்று நானும் என்னுடைய உறவினர் நண்பர்கள் அத்துணை பேரும் வாரத்திலே நான்கு நாட்கள் எங்களுடைய கிராமத்திலே இருந்து இருபது முப்பது சைக்கிள்களிலே ஏறக்குறைய ஒரு முப்பது கிலோமீட்டர் இருக்கின்ற பூந்தமல்லி திரையரங்கிலேயே வந்து வாரத்திற்கு மூன்று முறை புரட்சித் தலைவருடைய நடித்த படங்களை பார்க்கின்ற ஒரு பெரிய வாய்ப்பு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாலேயே நாங்கள் பெற்றிருக்கின்றோம் அதற்கு பின்னாலே ஒரு சிறுபான்மையைச் சேர்ந்த என்னை உம்முடிப்பூண்டி தொகுதியிலே சட்டமன்ற உறுப்பினராக மூன்று முறை எனக்கு பணியாற்றக்கூடிய வாய்ப்பை பெற்று குறை இந்த பதினேழு மாவட்டங்களிலே மாவட்ட செயலராக பணியாற்றக்கூடிய வாய்ப்பை எனக்கு வழங்கினார் என்று சொன்னார் இதைவிட ஒரு பேர் இன்பம் எனக்கு வேறு என்ன இருக்கிறது என்பதை எண்ணி எண்ணி நானும் என்னுடைய குடும்பமும் புரட்சி தலைவரை எண்ணி எண்ணி தினந்தோறும் மகிழ்கின்றோம் இன்னொரு பெரிய உதாரணத்தை சொல்ல வேண்டும் என்றால் நானும் அன்புக்குரிய சகோதரர் ஜேசி டி பிரபாகன் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்ற போது இதே பழையத்திலே இந்த சத்யா ஸ்டுடியோவிலே நடந்த நிகழ்ச்சிகளிலே இரண்டு மூன்று முறை அவர் அமர்ந்த நடுவிலேயே அமர்ந்து என்னை இடதுபுறமாகவும் அன்பு சகோதரர் ஜேசிடி பிரபாகரன் அவரை வலதுபுறமாக வைத்து எங்கள் இருவரையும் வைத்து அவர் உணவு அறிந்த காட்சியும் எங்களுக்கு சொன்னார் நான் எப்படி சாப்பிடுகிறோன்னு அதை போல சுத்தமாக சாப்பிட வேண்டும் என்று எங்களுக்கு அன்பு கட்டளையிட்டு இட்டு அந்த பாட்சியெல்லாம் நான் எண்ணி பார்க்கின்ற போது இப்படிப்பட்ட ஒரு பெரிய வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறதே என்பதை எண்ணி நான் வழிவிட்டேன் ராமாபுரம் என்ற இந்த கிராமத்திலே திருவள்ளூர் அருகிலே புரட்சி தலைவர் அவர்கள் நம்முடைய வீட்டிற்கு வருகை தந்து மதிய உணவை என்னுடைய வீட்டிலே அவர் உணவு வழங்கினர் அறிந்தினார் என்று சொன்னால் இதெல்லாம் ஒரு கற்பனையாக நான் பார்க்கின்றேன் நம்முடைய தினந்தோறும் நானும் நம்முடைய பிச்சாண்டி ஐஏஎஸ் அவர்களும் நான் நினைத்து நினைத்து பார்ப்பேன் இப்படிப்பட்ட பெரிய ஒரு பெரிய வாய்ப்பை எனக்கு கிடைத்திருக்கிறது என்றால் எப்படி பெருமை என்று நான் பார்க்கின்ற போது அப்படிப்பட்ட மனித நேய குணம் படைத்த காரணத்தினாலே தான் திருவண்ணாமலை அருகிலே ஒரு கிராமத்திலே பிறந்து ஒரு எளிய குடும்பத்திலே பிறந்த அவரை மனித நேயம் படைத்த காரணத்தினாலே தான் தன்னோடு பத்தாண்டு காலங்கள் அவர் வைத்திருந்தார் என்று சொன்னார் இவரை பற்றி அவர் எப்படி அறிந்து இவரிடத்திலே இருக்கின்ற அந்த மனித நேயத்தை அவர் எப்படி புரிந்து கொண்டிருக்கின்றார் என்பதிலே ஒரு அற்புதமான மாமனிதர் யாரை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்ற காரணத்தினாலே தான் நம்முடைய ஐயா பிச்சாண்டி ஐஏஎஸ் அவர்களை தன்னுடைய நேர்முக உதவியாளராக பத்தாண்டு காலங்கள் வைத்திருந்தால் என்று சொன்னால் அவருடைய வாழ்க்கையிலே இதைவிட ஒரு பெரிய பேரின் அவருக்கு எதுவும் இல்லை என்பதை இந்த நேரத்திலே நான் பதிவிட்டு அவரை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் சினிமா துறையிலே எத்தனையோ புரட்சிகரமான செயல்களை சொல்ல முடியும் அவர் முதலமைச்சராக இருக்கின்ற அந்த காலத்திலே அவர் ஆற்றியிருக்கின்ற பணிகளையெல்லாம் நாம் எண்ணி பார்க்கின்றோம் இன்றைக்கு பொறியியல் துறையிலே கல்வி துறையிலே இன்றைக்கு நம்முடைய தமிழகம் மற்ற இந்தியாவிற்கு ஒரு எடுத்துக்காட்டு மாநிலமாக விளங்குகிறது என்று சொன்னால் அதை முதன் முதலிலே தனியார் சுயநிதி பொறியியல் கல்லூரி என்ற அந்த உத்தரவை வழங்கிய ஒரு மாமன்னர் ஒரு மனித நேயர் நம்முடைய தமிழகத்திலே பிறந்து வளர்ந்த மாணவர்கள் எல்லாம் அடுத்த மாநிலங்களுக்கு சென்று படிக்கின்றார்களே என்று படித்த ஐஏஎஸ் அதிகாரிகள் நம்முடைய புரட்சி தலைவர்களிடத்திலே சொல்லுகின்ற போது என்ன செய்ய வேண்டும் எதை செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு தான் முதலமைச்சராக இருக்கின்ற போது ஒரு பத்து கல்லூரிகளை கொடுத்து அதிலே முதலிலே அன்பு தலைவர் பிஏடி அவர்களுக்கு கொடுத்து இன்றைக்கு தமிழகம் கல்வி துறையிலே இந்தியாவிலே முதன்மையாக விளங்குகிறது என்று சொன்னால் அதற்கு முழு காரணம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்பதை எண்ணி எண்ணி அப்படிப்பட்ட அவரும் அவருடைய கொள்கையிலும் அவருடைய ஒற்றார் உறவினர்கள் அவரோடு வாழ்ந்த நாங்கள் எல்லாம் இந்த நூலை எழுதிய அன்பிற்குரிய நம்முடைய முன்னாள் சட்டமன்ற முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி பிச்சாண்டி அவர்களுக்கும் அன்பு சகோதரி பரிமிளா சகோ அவர்களுக்கும் அருமையான அற்புதமான புதல்விகள் அவர்களுக்கும் கணவன்மார்களுக்கும் மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் நிச்சயமாக புரட்சி தலைவருடைய பெயர் எப்படி இந்த நாட்டிலே முப்பத்தி ஏழு ஆண்டு காலங்கள் அவர் மறைந்தாலும் கூட எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்றோ அதே போல நீங்களும் உங்களுடைய குடும்பமும் வாழ்வாங்கு வாழ்வதற்கு எல்லாம் அல்ல எம்பெருமானை வேண்டி வாய்ப்புக்கு வணங்கி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம் இப்படியே எவ்வளவு நேரம் பார்த்தாலும் சளிப்பே கட்டாது யல் பூராவும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் தோணும் பார்த்துக்கிட்டே இருந்தா மட்டும் கலங்க அப்படின்னா என்ன செய்தா கிடைக்கும்